சாப்
உனக்கு தோசை முக்கியமா உன்னை காட்டணும் நானு. அது கீழே வைக்கவா?
இல்லை இல்லை வேண்டாம். ஹாய் பரத்குமார்.
ம். அண்ணா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிடுவேன்.
ம். அதுக்கு பசிக்குதான். நீங்க சாப்பிட்டீங்களா? ம். தெரியுதா?
ஆ
எப்ப அவன் அழகு, உன் அழகு மூஞ்சி கண்ணு வச்சிட மாட்டாங்க.
ஹாய் நான்
இந்த மறைச்சிட்டேன். உங்க பேர் என்ன? பரத்தா?
ம் பரத்குமார் சாப்பிட்டாச்சு.
எந்த ஊரு நீங்க? பரத்மா தம் தம்பியா?
ம்
ம். ம்.
என்ன சாப்பிட்றீங்களா?
தம்பில
என்ன படிக்கிறீங்களா?
லைக் பண்ணிருங்க. படிக்கிறீங்களா? என்ன பண்றீங்க? நீங்க எந்த ஊரு? ஆ.
திருவண்ணாமலை,
திருவண்ணாமலை.
கிரிவலம், கிரிவலம் திருவண்ணாமலை.
ம். அது எங்கம்மா இருக்கு? திருவண்ணாமலை.
போனார் போவார் கிரிவலம் கார்த்திகை மாதம் போவார் சென்னைக்கு.
ஓனர் போவாருன்னு தான் தெரியும். அது எங்க இருக்கு? சென்னை கிட்ட இருக்கா?
ஆ
சரி.
சென்னை பக்கத்தில் இருக்கு திருவண்ணாமலை.
சாப்பிட்டீங்களா தம்பி? ம். படிக்கீங்களா? ஒர்க் பண்றீங்களா? அது ஒரு படிக்கிறது வேற, ஒர்க் பண்றது வேற தானே? ம். ஆமா,
அப்ப அக்கா நீங்க லவ் மேரேஜா உங்களுக்கு?
ஆமா நான் ஆமா நாங்க லவ் மேரேஜ் தான்.
சாப்பிட்டாச்சு.
ரெண்டு பேரும் பஸ்ல, நான் பஸ்ல வந்தேன். பஸ்ல வந்து பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு.
உங்க வீட்டுல மட்டும் சப்போர்ட், எங்க வீட்டுல சப்போர்ட் கிடையாது.
ஆமா, அவங்க வீட்டுல இந்த தங்கத்தை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆமா,
இந்த தங்கத்துக்கு கட்டணும்னா நகை நிறைய போடணும்ட்டாங்க.
அக்கா உங்க மேரேஜ் கதையை சொல்லுங்க.
யாரு கேட்காம?
சிஸ்டர் கேட்காங்க, Royal king சிஸ்டர் சொல்லுங்க.
நீங்க தான் கேட்கீங்க, அதனால உங்களுக்காக சொல்றேன்.
ம்,
நான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். உங்க ஊர் வந்து அதுக்கு அங்கிட்டு வரும். அது பஸ்ல நான் ஏறின உடனே பார்த்த மாதிரிக்கே இருந்துச்சு. அது பிறகு எங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிக்க ஆரம்பிச்சுட்டு எங்க நான் படிச்சிருக்கேன்ட்டு எனக்கு லெட்டரெல்லாம் எழுதி போட்டுச்சு. நான் என்ன படிக்கவே இல்லை. அந்த பேப்பரை சேர்த்து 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 நிறைய வச்சிருந்தேன். ஒரு நாள் பஸ்ஸு மாதிரி ஏறினேன். அப்பதான் தெரியும் அதுக்கு நான் படிக்கலைன்னு. இப்படியே போய்கிட்டு இருந்து பஸ்ல பார்க்க வைக்க அதுக்கு பிறகு வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிட்டேன். எங்க வீட்டுல சம்மதம், அவங்க வீட்டுல எதுவும் சம்மதம் இல்லைன்ட்டாங்க.
அவ்வளோதானே கதை?
அது நீளமா இருக்கும். அது அவங்களுக்கு ஆமா.
ஆ, சுருக்கமாக சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் கதையை உன் பிள்ளையெல்லாம் பார்க்கணும் கூச்சப்படுறியா?
ம் அவன் பார்க்கல மயன்.
ஆ, ஆயம்பாட்டு பார்க்க போகிறேன்.
ம். வெக்கமா இருக்குல்ல. ம். பஸ்ல குரு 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 குருன்னு பாத்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆமாம், பறந்து மாதிரி கேட்டுக்குவாங்கல்ல, சொல்லு கதை கதைய.
ம். ஆமா. என்னத்தையே கல்யாணம் பண்ணிட்டோம்.
ம்,
அப்ப நான் ரொம்ப சின்ன பிள்ளை, ஒரு பதினேழு வயசு.
பதினேழு வயசு சும்மா சொல்லு.
பதி ஆமா பதினேழு வயசு எனக்கு அந்நேரம். அப் ம்.
பதினேழு வயசு, எனக்கு இருபது வயசு.
ஆமா. இதுக்கு இப்ப எனக்கு பதினேழு, அதுக்கு இருபது. கல்யாணம் ஆகல இருபத்தோரு வயசு, எனக்கு பதினேழு பத் பதினெட்டு பிறக்க போச்சு.
ஆமாம்,
அப்போ கூட கல்யாணம் சின்ன பிள்ளை வேண்டாம் அப்படின்னாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருன்னாங்க. நான் தான் இவங்கதான் வேணும்ட்டு வந்துட்டு ஒத்த கால்ல நின்று அழுது எங்க அம்மாட்ட அடி வாங்கி.
கேஷ் கொடுத்து.
ஆமா ஆமா, விளக்கு மாத்துக்கிட்டே எங்க அம்மா அடிச்சாப்புல. அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு போனோம். எங்க அம்மா இப்போ கேட்டு போனப்போ அவங்க வீட்டுல கிராய் பண்ணிட்டாங்க.
ம்.